குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, ஆமோஸ் 5:4 பார்க்கிறோம். இஸ்ரேல் வீட்டாருக்கு ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: என்னை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள். உமது மனம் விரும்புவதை அவர் உமக்கு தந்தருள்வாராக. உம் திட்டங்களையெல்லாம் நிறைவேற்றுவாராக. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பார்த்தீர்களா? எவ்வளவு இரக்கம் நிறைந்தவர் பார்த்தீர்களா? ஒரு மனிதன் ஆண்டவரை தேட ஆரம்பித்து விட்டாலே, அவரை உற்று பார்க்க ஆரம்பித்து விட்டாலே, அவரை அன்பு செய்வான். அப்பொழுது அவன் வாழ ஆரம்பிப்பான். எவ்வளவு சவால்கள், எவ்வளவு எதிர்வினைகள் வந்தாலும் அது அவனை ஒன்றுமே செய்துவிட முடியாது. அவன் வாழ்வில் அவன் விரும்புவதை, அவனுடைய திட்டங்களை ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஆச்சரியங்கள், அதிசயங்கள் அவன் வாழ்வில் நிறைவேறும். நாம் யாவரும் அவரை தேடுவோம், அன்பு செய்வோம், ஆசீர்வாதங்களை உரிமையாக்கிக் கொள்வோம். ஆமென்.